ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
குட்டிக்காக விதைச்ச காரியங்கள் அது கொடுத்துட்டு போனார். அப்போ கனடாவில் இருக்கிற அந்த அண்ணா. மற்றது வந்து
கனடால இருக்கிற இன்னொரு அம்மா ஒரு ஆள் வந்து அவ இந்த
டென்மார்க்லேருந்து வந்த அந்த தம்பியோட எங்களோட கிருஷ்ணாவோட அம்மா அப்பா மாதிரி நல்லா பழகினமா. சுவிஸில் இருக்கிற ஒரு அம்மா வந்து லிதியா குட்டிக்காக, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள், என்ன ஜெர்மனில் இருக்கிற நம்முடைய செல்லி அக்கா.
அக்கா அண்ணா. ம்
மற்றது வந்து கனடாவில் இருக்கிற இன்னும் ஒரு அம்மா ஒரு ஆள். அவாம் வந்து. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன்.
நான் உங்கள் சுமீனா.
நான் டோவினா.
லிதியா குட்டி,
நீங்கள் என்ன பேர் உங்களுக்கு? தியா. ஹாய் சொல்லுங்க.
ஆ லிதியா குட்டி ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஹாய்.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டை நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? என்ன அது தலைப்பு வந்து நன்றி, நன்றி உரை.
நன்றி. ஓ மேலே வந்து கடந்து வந்த இந்த மாதத்துல இருந்தே லிதியா குட்டியை வந்து பர்த்டே வந்து நாங்கள் நினைவு கூறக்கு முன்னமாக எங்களை லிதியா குட்டியை நேசிக்கிற உறவுகள் வந்து முன்கூட்டியே எல்லாரும் நினைவு கூர்ந்துருக்காங்களே என்ன.
ஆ
அப்போ இந்த வருஷத்துல இருந்து வந்தவங்க கூட லிதியா குட்டியை எங்களோட வீட்டை வந்து சந்தித்தவங்க கூட லிதியா குட்டியுடைய பர்த்டே ஞாபகப்படுத்தி எல்லாரும் வந்து லிதியா குட்டியின் பர்த்டேக்காக தேவைப்படும்னு சொல்லி லிதியா குட்டிக்கு கையில் வந்து நம்ம காசாக கொடுத்துருப்பினோம், ஏதாவது உடுப்பாக கொடுத்துருப்பினோம்.
ம் ம் அம்மா போட்டு.
என்ன கிஃப்டியாக வந்து இந்த மாத இந்த வருஷத்தில் வந்து லிதியா குட்டியின் பிறந்த நாளோட ஒட்டி எத்தனை பேர் வந்து கொடுத்துருக்கணும். அப்போ இந்த நாள் நாங்கள் வந்து நேற்று பிறந்த நாள் வீடியோவில் வந்து ஒரு தடவை வந்து பகிர்ந்து கொள்ளல எனக்கு நேற்று அதே போதாமல் இருக்குது.
ம்
அப்போ இதை நாங்கள் இந்த எங்களோ என்னென்ன சாமான்கள் எல்லாம் வந்தது கொண்டுன்னு சொல்லி இந்த நாள் வந்து நாங்கள் எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோமே என்ன கட்டாயம்.
அதே நிமிஷம் கூட்டிட்டு அப்போ கட்டாயம்.
அப்போ அப்போ பார்க்க வந்து முதலாவது நாங்கள் வந்து லிதியா குட்டி கொடுத்த அந்த உறவுகள் வந்து மேலே அது வந்து பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்று தான் சொல்ல முடியும். வேண்டாக இப்போ பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, வீடியோவில் பார்த்துருப்பீர்கள். லிதியா குட்டியுடைய அந்த லிதியா குட்டிக்கு வந்து மேலே கொடுக்காத ஆக்களை கூட கொடுக்காத என்னன்னு சொன்னால் ஒரு சின்ன பிள்ளைகள் கூட லிதியாவோட வந்து பெருசாக வந்து நேரத்தை செலவழித்து விளையாட மாட்டேன். ஆனால் அவ தான் தேடி போய் என்ன தான் தேடி போய் தானா முத்தமுடுறா என்ன தானா என்றா கொள்றா.
ஆ நீங்கள் வீடியோவில் பார்த்துப்பீங்க நேற்று.
அப்போ பாருங்க என்னன்னு சொன்னா அவாக்குள்ளாக அந்த கொடுக்குற சுபாவம் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ என்ன என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?
ஆ உண்மைதான்.
ஆ அப்போ அதிகமாக இருக்குது. அப்போ அப்படி அந்த கொடுத்த லிதியா குட்டிக்காக நீங்கள் கொடுத்த நாங்கள் இந்த ஒரு ப்ரேயர் பண்ணி கொண்டு தொடங்குவோமே என்ன. அப்போ எல்லாரும் அன்பான பிதாவே அப்பா இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுங்கள் அப்பொழுது யாவும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீரே. உம்முடைய வார்த்தையின்படி அப்பா லிதியா குட்டியினுடைய பிறந்த நாளை ஊட்டி கொடுத்த கரங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா.
ஆமாம்
அவர்களுக்குள்ளாக உம்முடைய அந்த தேவ சமாதானம் அவர்களுக்குள்ளாக எல்லாவற்றிலும் கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால் அவருடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அவருடைய அவர்களுக்குள்ளாக அந்த சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகப்படும்.
ஆமாம் ஆமாம்
உம்முடைய வார்த்தையின்படி லிதியா குட்டிக்காக விதைச்ச காரியங்கள் அவர்களுக்கு முப்பதும் அறுபதும் நூறுமாக பெருகும்படியாக நாங்கள் அவர்களை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம்.
ஆமாம்.
தகப்பனே, இந்த நாட்களிலும் அப்பா நீர் பெருக்கத்தின் தேவனாக இருக்கிறீர் அப்பா. ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. கொடுத்த உள்ளங்கள் எல்லாவற்றையும் நீர் இருதயத்தை ஆராயிற தேவன். லிதியா குட்டிக்காக விதைச்ச காரியங்கள் அது அவாக்குடைய வரும் நாட்களில் இன்னும் பெருகும் என்றதை நாங்கள் நம்பி விசுவாசித்து கொண்டு வந்தவர்களை கொடுத்தவர்களை ஆசீர்வதிச்சு இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.
ம். ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியா குட்டிக்கு வந்து எனக்கு இப்போ உங்களுக்கும் சில ஞாபகம் வரும், எனக்கும் சில ஞாபகம் வரும். என்ன உண்மையாக முத முத பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியா குட்டிக்காக ரெண்டு மாதத்துக்கு முன்னமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நேற்று நாங்கள் ஒரு ஃபார்ட்டி ப்ரோ கொண்டு போட்டிருந்தாங்க. அது வீடியோவும் நாங்கள் போட்டிருந்தோம். நாங்கள் பார்சல் வரைக்குள்ள அதோட லெஹங்கா கொண்டு வந்திருந்தது. அது நான் போடலைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனை போடுவாங்க கட்டாயம். அப்போ நேற்று வந்து லிதியா குட்டி தான் அந்த பார்ட்டி ப்ரோ போட்டுனாங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற ரெண்டு தங்கச்சி அக்கா மேல என்ன ஆ லிதியா குட்டி அக்கா மேல ஒரு ஆளுக்கு வந்து பன்னெண்டு பதிமூன்று வயசு, மற்றவாக்கு வந்து ஒரு சின்ன வயசு ஒன்பது வயசு.
ஓ ரெண்டு லிதியா குட்டிக்கு அக்கா மேல சின்ன பிள்ளைகள் வந்து லிதியா குட்டியை வீடியோ பார்த்து ஓ லிதியா குட்டி மேலே வச்ச ஒரு விருப்பத்துக்காக அவருடைய அம்மா அப்பா கிட்ட அப்படி லிதியா குட்டிக்கு தாங்கள் உடுப்படுத்து கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைகளும் வந்து
அவை போன வருஷமே விருப்பப்பட்டு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி பிரைவேட் அம்மாக்கள் வந்து தெரியாது, இப்போ யாராவது அங்கேருந்து வந்தால் தானே கொடுத்து விடலாம்னு சொல்லி ரெண்டு மாதத்துக்கு முன்னே இங்கே வாராக்கள்கிட்ட கொடுத்து விட்டவே அது.
ஓ அவர்கள் கூட்டி கொண்டு போய் அவையில கடையில் கூட்டி கொண்டு போய் அவையில அங்கே உடுப்பு தாங்களாக செலக்ட் பண்ணி லிதியா குட்டிக்கு ஒரு உடுப்பு எடுத்து அனுப்பியிருக்கணுமா என்ன. அப்போ அந்த பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிச்சிருக்கிறோம் இந்த நாளில் மேலே.
ஓ
லிதியா குட்டி லிதியா குட்டி கொடுத்தா கரங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவலாம்.
அக்காக்களுக்கு நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க அக்காவுக்கு சொல்லுங்க.
ம் லிதியா குட்டிகிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு வயசுலேயும் மேலே அதிகமாக கொடுக்குற சுபாவம் அதிகமாக இருக்குது.
அவ
அப்போ அப்படியான ஒரு நிலத்தில் நீங்கள் விதைச்சிருக்கிறீர்கள், அது மேலே அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சமாதானமாக இருக்குமென்றது மேலே நான் நம்புகிறோமே.
ஆ உண்மையாகவே அந்த பாட்டி ப்ரோக் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது, இங்கே வந்திருந்த எல்லாருக்குமே.
என்ன? ஓ
அதை நாங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக தான் எடுக்க சொல்லி சொன்னாங்களே, என்ன சின்னதாக இருந்தால் அது பாவிக்கலாம் போயிடும், பெருசாக அந்த பாட்டி ப்ரோக் வந்து உண்மையாகவே லிதியா குட்டி வளர வளர போடக்கூடிய மாதிரியான ஒரு உடுப்பு. உள்ளுக்கெல்லாம் நிறைய இடங்கள் இருக்குது. அது பெருசாக வந்து நாங்கள் அப்புறம் எல்லாம் நீட்டாக வெட்டி தைச்சினாங்களே, தச்சு போட்டது நீட்டாவாக பார்க்கவே எல்லாருமே சொல்லிச்சுன்னு நல்ல வடிவாக இருந்தது.
ஆமாம்
என்ன மனப்பண் மாதிரி இருந்துச்சு அவ பார்க்க. என்ன நாங்கள் கொஞ்சம் வடிவெல்லாம் தைச்சிருந்தாங்களே என்ன ம் சோடிச்சிடலாம்.
அதானோ. அப்போ அதை பிரயாசப்பட்டு அந்த பிள்ளைகளோட விருப்பத்தின்படி அந்த தாய் தகப்பன் வந்து அப்போ அதை வேண்டி எங்களுக்கு எங்களோட கையில் வந்து சேரும்படியாக அனுப்பின அந்த தாய் தகப்பனுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டு நாங்கள் நன்றி சொல்லுவோம்.
முதலாவது நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நன்றி.
மேலே அந்த உடுப்பு வந்து அழகாக இருந்தது, மற்றவருடைய கண்களையும் அது கவர்ந்து கொண்டது.
ஓ
அப்போ நீங்கள் அனுப்பின அந்த உடுப்பு பிரயாசப்பட்டு அந்த அண்ணா வந்து கூடுதலாக ஏதாவது ஒரு பொருள் ஒன்று அனுப்பினாலும் அந்த நல்லதாக இருக்கணும்னு சொல்லுவார்.
ஃபர்ஸ்டாக இருக்கணும்னு சொல்லுவார். என்ன எது தான் கொடுத்தாலும் அது பெருமதியாக இருக்கணும், நல்ல குவாலிட்டியானதாக இருக்கணும்னு தான் சொல்லியிருந்தார்.
ஆ
அதே மாதிரி உண்மையாக அந்த உடுப்பும் வந்து எங்களுக்கு அந்த உடுப்பை பற்றி பெருமதி விளங்கையில், அதாவது என்னன்னு சொல்கிறேன், இங்கே வந்து நார்மலாக வந்து பாட்டி ப்ரோக்கன்னு சொன்னால் நார்மலாக தான் இருக்கும். அதே வந்து அடிக்கடி சொன்னது என்னன்னு சொன்னால், நாங்கள் வெளிநாட்டில் வந்து பாட்டி ப்ரோக் சட்டைன்னு சொன்னால் அது நிலம் கூட்டுற மாதிரி தான் இருக்கும். சோட்டா வந்து போடுறையில அங்கே அப்படித்தான் இருக்குமென்னு உண்மையாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அவை செய்தவே அந்த உடுப்பு வந்து
ஓ அது உடுப்பு மாத்திரமில்லை, அது உடுப்போடு சேர்த்து இல்லாமல் அந்த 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 இதுகளெல்லாம் போட்டு என்ன பேர் இந்த கலர் கலர் தான் எல்லாம் இன்னும் எல்லாம் தூக்கணும் கலர் எல்லாம் என்ன அதில் செட் அனுப்பினேன்.
தூக்கணும் தூக்கணும். அடுத்து எனக்கு இல்லை இங்கே எல்லாம் போட்டிருந்தேன். நான் தூக்கணும் போடலைன்னு சொன்னால் அது அந்த வகை சரியான பெருசு, அதெல்லாம் நான் அது போடல.
ஆ எல்லாம் செட்டாக அனுப்பி விட்டேனும் அந்த பர்த்டேக்காக அவர் விருப்பத்துக்காக எல்லாம் அனுப்பி விட்டேனும். அப்போ நாங்கள் உங்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு மிச்சம் வந்து லிதியா குட்டியை வந்து நேசிக்கிற உறவுகள் மேலே நீங்கள் அப்படி எல்லாரும் வந்து நிறைய பேர் லிதியா குட்டியை நேசிக்கிறோம். ஆனாலும் வந்தவர்கள் சந்தித்தவர்கள் வந்து லிதியா குட்டியில் அந்த அன்பை வந்து செலுத்திருக்கிறோம். வந்து அது காசாக இருக்கலாம், ஏதாவது கிஃப்டாக இருக்கலாம், அப்படி இப்படியெல்லாம் கொடுத்துருக்கிறோம் என்ன.
ம்
அப்போ பார்க்கணும்னு சொன்னால் இந்த மாதம் வந்து இப்போ எங்களை சந்தித்த உறவுகளில் பார்த்து போட்டோம்னா க அந்த கனடாவிலேருந்து வந்த ஒரு அண்ணன் ஒரு ஆள் என்ன லிதியா குட்டியின் பிறந்த நாள் மேலே இப்போ இந்த அனுஷியா விட்டு வந்திருந்து ஓ அந்த அண்ணா கூட லிதியா குட்டியின் பிறந்த நாள் எல்லாம் பெறப்போன்னு சொல்லி அப்போ முன்கூட்டியே எங்களுக்கு ஒரு விதையை போட்டு போனவர் என்ன.
ஆ ஓ முன்கூட்டியே எங்களுக்கு ம்
அப்போ அந்த அண்ணாவுக்கு மகளை ஒரு பணத்தொகையை கொடுத்துட்டு போனார். அப்போ கனடாவில் இருக்கிற அந்த அண்ணா. மற்றது வந்து
கனடாவில் இருக்கிற இன்னொரு அம்மா ஒரு ஆள் வந்து அவாவும் இந்த வருஷம் இல்லை போன வருஷமே வந்து லிதியா குட்டிக்காக ஒரு பெரிய ஒரு பார்சல் ஒன்று போட்டிருந்தவா.
ஆ பார்சல் போட்டு
உண்மையாகவே அதுக்குள்ளதான் வந்து எனக்கோ லிதியா குட்டிக்கோ எங்களோட அம்மாக்களோட குடும்பமோ இவருக்கோ எல்லாருக்குமே உடுப்படுத்தி கொடுத்துருந்தவா. லிதியா குட்டி பாட்டி ப்ரோக்கு, எனக்கு பாட்டி ப்ரோக்கு, லிதியா குட்டிக்கு அந்த கேக் பட்டிக்குள்ள தலைக்கு போகிற அதுகள் உண்மையாகவே அவள் சரியாக பிரியாசப்பட்டு போன வருஷம் டிசம்பர் மாதம் பார்சல் போட்டிருந்தவா. பங்குனி மாதம் வரும்னு சொல்லி உண்மையாகவே அவளுக்கு சரியான கவலை சொன்னால் அந்த பிறந்த நாளுக்கு வந்து கிடைக்கலைன்னு சொல்லி அந்த பார்சல் வந்து வார மாதம் தான் வரும்.
கவலையாப்படுதோ.
வார மாதம் பத்தாம் தேதிக்குள்ளான வருமா.
அப்போ அது லேட்டாக போகுதுன்ற அப்புறம் டக்குன்னு அவன் என்ன செஞ்சான்னா காசு அனுப்பி விட்டுவான் என்ன லிதியா குட்டிக்கு தேவையான உடுப்பெல்லாம் போய் எடுங்கன்னு சொல்லி காசெல்லாம் அனுப்பி விட்டா.
ஓ டக்குனவா வந்து காசு அனுப்பி விட்டுவா.
அப்போ நாங்களும் போய் வடிவா அவளுக்கு தேவையான உடுப்புகள் எல்லாத்தையும் எடுத்து பிறந்த நாளே போடக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆ உண்மையாகவே அந்த அம்மாவுக்கு வந்து எங்களை குடும்பம் சார்பாக நன்றி.
அப்போ அந்த அம்மாவுக்கும் மிக்க மிக்க நாங்கள் நன்றி. லிதியா குட்டியுடைய சமாதானம் உங்களை வாழ்க செய்யட்டுமே. ஓகே.
கட்டாயம் அவன் நெடுவிலும் பார்த்து பார்த்து ஆசைப்படுவா. அதான் பொம்பளை பிள்ளை இல்லையன்னு சொல்லி மூணு மாம்பளை பிள்ளைன்னு லிதியா குட்டியை பார்த்து ஆசைப்படுவான்.
ம்
என்ன சரி
ம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய பேர் என்ன அப்படி நான் ஒன்று ஒன்று எழுதி வச்சுருக்காங்க என்ன.
நாங்கள் எழுதி வச்சிருக்கிறோம் சொன்னால் நான் உண்மையாக கட்டாயம் நன்றி சொல்லணும்.
அப்போ இந்த இந்த வருஷத்துக்குள்ளாக வந்து எங்களை சந்திச்சாக லிதியா குட்டியுடைய அந்த ஞாபக காட்டமாக செய்திருக்கிறோம் என்ன. டென்மார்க்லேருந்து வந்த அந்த தம்பியோட எங்களை கிருஷ்ணாவோட அம்மா அப்பா மாதிரி நல்லா பழகினோம். அவர் அவர் வந்து அவரோட அந்த அம்மாவோட என்னை சந்தித்து ஞாபகப்படுத்தி பணத்தொகையை தந்துட்டு போனோம்.
ஓ கட்டாயம்
அப்போ அவாவுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கோம். லிதியா குட்டி பர்த்டே வந்து மேலே நாங்கள் நேற்று எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டேக்க மேலே ஒரு பணம் செலவாக இருக்குமே என்ன.
உண்மையாகவே அந்த அம்மாவுக்கு வந்து எங்களோட குடும்பம் சார்பாக நன்றி.
லிதியா குட்டிக்கு நாங்கள் நகை எடுத்து நாங்கள் பர்த்டே செலிப்ரேட் எல்லாம் வந்து அப்படி இப்போ வந்த பணங்கள் கூட நாங்கள் அதை இலகுவாக கொண்டாடக்கூடிய மாதிரி இருந்தது.
கட்டாயம் நாங்கள் ஒவ்வொரு காலம் யாராவது ஏதாவது எங்களுக்கு தரைக்குள்ள கட்டாயம் நாங்கள் அதை ஒற்று நாளும் வீணாக்குறது இல்லை. யாராவது ஏதாவது ஒரு சின்ன பணமோ இல்லை என்னென்றாலும் கொடுக்க நான் இவரு சொல்கிறேன். நான் அது லிதியா குட்டிங்கன்னு கொடுத்தது நாங்கள் அவ கட்டாயம் செய்வோம்.
ம் அது
இப்போ அந்த தோடுல இருந்து எல்லாமே நான் உங்களுக்கு காட்டியிருக்கோம் வீடியோ எல்லாம். இப்போ அதெல்லாம் செய்தாங்க. அதே மாதிரி தந்த பணத்தோடு நாங்கள் லிதியா குட்டிக்கு ஞாபகமாக நாங்கள் செய்தது.
ஓ டென்மார்க்லேருந்து வந்து அம்மா தந்திருந்தவா. மற்றது வந்து சுவிஸில் இருக்கிற ஒரு அம்மா வந்து லிதியா குட்டிக்காக உடுப்படுங்கோ அந்த தேவையாண்டு பிறந்த நாள் வருதுன்னு சொல்லி அவ ஒரு பணத்தொகை வந்து அனுப்பியிருந்தவா. அப்போ அந்த அம்மா வந்து மேலே எனக்கு ஒரு நல்ல ஒரு விருப்பம், அந்த அம்மா ஒரு தாய் மாதிரி தான் நல்ல அன்பு.
ஓ அவ வந்து கூடுதலாக உங்களோட கவனம் செலுத்துறவன்.
ஓம் ஓம் ஓம். அப்போ அவாவுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டு மற்றது வந்து அந்த அவாண்டையும் சொல்லியாச்சு, என்ன கனடாவில் இருக்கிற அம்மா அந்த அவாவும் சொல்லியாச்சு.
ஓ
மற்றது வந்து கனடாவில் இருக்கிறது, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள் என்ன
அக்கா அண்ணா எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு.
ஓ அவையிலும் கூட பணத்தொகை அனுப்பி லிதியா குட்டி கொடுப்படுங்கோ லிதியா குட்டின பிறந்த நாளுக்காண்டு.
உடுப்படுக்க சொல்லி
ஸோ அந்த அமெரிக்காவில் இருக்கிற அந்த குடும்பத்துக்கு நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொண்டு அடுத்தது வந்து ஜேர்மனில் இருக்கிற நம்முடைய செல்லியக்கா அவ அவங்க கூட வந்து லிதியா குட்டிக்கு நாங்கள் நேற்று கட்சியை நடத்தினாங்களே இல்லை, அவள் தான் அந்த முதல்ல எனக்கு அதை ஞாபகப்படுத்தி லிதியா குட்டியின் பிறந்த வருது தாங்களும் ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஒரு பணத்தொகையை அனுப்பியிருந்தவ.
உண்மையாவே அந்த அக்கா அண்ணாக்கெல்லாம் நன்றி. ம் ஆ
அவள் ஜெர்ம ஜெர்மனியில் இருக்கிற அம்மம்மா அவ ஒரு பணத்தொகையை அனுப்பியிருந்தா.
ஆ ஆமாம்,
அப்போ எல்லாருக்கும் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொண்டு சில நேரங்களில் இதுக்குள்ள ஒன்று ரெண்டு நாங்கன்னா வேறே மாதிரி தந்தேன் வேறு ஞாபகம் இல்லாமல் கிடக்குது.
ஞாபகம் இல்லாமல் இருக்குது.
அப்படி சொல்ல மறந்திருந்தா கூட உங்களுக்கும் நாங்கள் எல்லாருக்கும் நன்றிகளை சொல்லிக்கொண்டு அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று நாங்கள் லிதியாவுக்கு வந்து ஒரு கட்சியை நடத்திருந்தாங்களே என்ன, அது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் சொச்சத்துக்கிட்ட முடிஞ்சுது.
ஓ
அப்போ எல்லாரும் போட்ட அந்த பணத்தை சேர்த்து தான் அப்படி ஒரு நாங்கள் ஒரு பொறுமதியாக ஒரு பொருள் எடுத்தது. மற்றது வந்து செலவுகளோட போயிருக்குது என்ன.
ம்
அடுத்தது வந்து அதில் ஒரு பெரிய ஒரு பார்சல் ஒன்று இருக்குது. அது இப்போ டோமினா ஓப்பன் பண்ண போகிறோம்.
பெரிய பாசம். ஆ
சும்மா இருக்குது வந்து முகத்தை காட்டிக்கொண்டு ஓப்பன் பண்ணுறேன்.
அதுதான் ஒன்றும் கேட்காவ புள்ள வளர வளர அமைதியாகவே இருக்குது.
சரி வச்சுங்க
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய பார்சல் ஒன்று உங்களுக்கு தந்து தெரிஞ்சிருக்கும். நல்ல பெரிய பார்சலாக தான் இருக்குது. இப்போ டோபினா ஓப்பன் பண்ண போகிறேன்.
பாப்பம் பாப்பம் இதே கூடிய பர்த்டேக்காக வந்திருக்கேன்.
ஓப்பன் பண்ணுங்க. ஆ சு இதே அப்படி கை தட்டுங்க, கை தட்டுங்க,
கை தட்டுங்க கை தட்டுங்க தந்துட்டு கை தட்டுங்க கொத்தியா கை தட்டு.
கை தட்டுங்க.
ஆ
பொம்மை குட்டி மாதிரி இருக்குது. ஆ லிதியாவை போலே
ரைட்.
பொம்மை குட்டி கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கு போல. ஆ கொஞ்சம் வித்தியாசம்.
ஆ லிதியா குட்டிக்காக பிறந்த நாள் கிஃப்ட்டுக்காக கூட ஒரு பொம்மை குட்டி வந்திருக்கு.
சு
இது போன முறை ஒன் ஒன் இயர் பர்த்டேக்கு வந்தது.
ஆ இது ஆனா ஒரு லிதியாவோட ஒரு வயசு பர்த்டேக்கு அந்த பொம்மை வரைக்கும் உண்மையா அந்த நேரம் நான் நினைச்சேன்னா அதே மாதிரி இன்னொன்று இருந்தா நல்ல வடிவா இருக்கும் சோடியா வைக்கிறதுக்கு.
பார்த்தா இந்த முறை அதே சாயல்ல ஒன்று. ஸோ அப்புறம் உங்களோட நினைவுகளை கடவுள் அடைஞ்சிருக்காங்க.
அது அது போன வருஷம், அது போன வருஷம். ஆனா இந்த வருஷம் நடக்கும்னு நான் உண்மையா கொஞ்சம் நினைக்கல.
ஓ அப்போ உங்களோட நினைவுகளை வந்து சந்திக்கப்படுது.
சரி அந்த அதே மாதிரியே இருக்குது கட்டை.
சரி, அப்போ அதே மாதிரி அதே சாயலில் ஒரு பொம்மை குட்டி ஒன்று வந்துருக்குது லிதியா குட்டிக்காக.
ம் இது கொஞ்சம் பிங்கா இருக்கு, அது கொஞ்சம் வேற பிங்கா இருக்கு, வடிவா இருக்கு.
ஓ
இது யார் வந்து தந்தேன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆ இது வந்து
லிதியா இது யார் தந்தது உங்களுக்கு? அம்மா இல்ல,
யார் தந்தா?
ஆ ஆ
ஆ
பாப்பா.
சிப்பப்பா.
ஆ அப்போ இது வந்து நித்தியுடைய மனுஷன் ரூபன் வந்து லிதியா குட்டிக்காக அங்கேருந்து பண்ணி வந்தார்.
பார்த்தீங்கன்னா ரூபன் வந்து நித்திக்கு தெரியாமலே அவர் தான் வந்து சர்ப்ரைஸாக வாங்கிக்கணும்னு சொல்லி வாங்கி கொண்டு வந்தவர் என்ன.
ஆமாம், அதுக்கு நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொண்டு மற்றது வந்து வேறு என்ன?
ம் அவருக்கும் எங்களோட குடும்பம் சார்பாக நன்றி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து செல்வ ரூபன் கொடுத்து விட்டு
ஆ செல்வருவன் மூலமாக ஒரு லண்டன்ல இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து லிதியா குட்டிக்காக ஒரு சட்டை ஒன்று கொடுத்து அனுப்பியிருக்கிறோமே என்ன, நல்ல ஒரு கலர் ஒன்று, ஒரு சின்ன ஒரு புறாக் மாதிரி ஒன்று கொடுத்து அனுப்பியிருக்கிறா.
நல்ல கலர்.
அந்த லண்டன்ல இருக்கிற அம்மாவுக்கு நாங்கள் அவ நல்ல சுகத்தோடையும் வெள்ளத்தோடையும் இருக்கணும்னு வாழ்த்தி கொண்டு வேறு என்ன
வேற எங்க இல்லை ஒன்று வச்சுனா
அடுத்ததாக
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் லிதியாக்குற அம்மம்மா தான்.
மாமா.
ஆ லிதியாக்குற அம்மம்மா எங்களோட வீட்டுக்கு நேராக இருக்கணும் பக்கத்தில்.
ஆ இது வந்து எங்கட வீட்டுக்கு நேர கிராமத்துக்குள்ள இருக்கிறாங்களா, ஒரு கருப்பா பிளாக் கலரில் ஒரு சாண்டில் ஒன்று லிதியா குட்டிக்காக.
ம் லிதியா குட்டி போடுவா.
ஆ ஒரு சாண்டில் ஒன்று.
அவைக்கு நாங்கள் நன்றி.
ஸோ அவாக்கு நாங்கள்
உண்மையாகவே இப்போ இந்த என்னன்னு சொல்கிறது, இப்போ இப்போ காசு அதுவாக கொடுக்குற மாதிரி ஒரு கிஃப்ட்டு வாங்கி கொண்டு வரைக்குள்ள ஓ கிஃப்டாக வாங்கி கொண்டு வரைக்கும் உண்மையாக புள்ளியை நினைச்சு நேசிச்சு பார்த்துன்னு ஒவ்வொரு கலரோ இதாக பார்த்து நான் வாங்கி தரணும்.
மாதிரி அந்த போட்டுக்கிற உடுப்பு இப்போ இப்போ போட்டுக்கிற உடுப்பு கூட ம்
உண்மையாக அது எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது. இந்த போட்டுக்கிற உடுப்பு வந்து யார் தந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது யார் தந்தது? சித்தி. இல்லை சித்தி, சர்மி சித்தி.
ஆ அது இப்போ தானே மான் சும்மா இந்த பைக் தானே பரவாயில்ல, ஓகே.
அப்படியா பாத்தி மறந்து போட்டேனே.
அப்போ அவள் கொடுத்து நேற்று பண்ணி வந்து வா உடுப்பு செலக்ட் பண்ணி அதை தான் நம்ம போட்டு பண்ணிக்கிறோம்.
ஆ நல்லா இருக்கு டிஷர்ட் படியா இருக்கு.
ஸோ அப்போ எல்லாருக்கும் நாங்கள் மற்ற நேற்று பர்த்டேக்கு வந்து எல்லாரும் வந்து
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே இப்போ கிஃப்டை விட பிரியோசனமாக இப்போ பணமாக தான் எல்லாம் தந்துட்டு போயிருந்தது.
பிரியோசனமாக எல்லாரும் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கணுமே. அப்போ எல்லாருக்கும் நாங்கள் இந்த நாள் ஒரு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாங்கள் வரேன்.
ஆ பகிர்ந்து வந்துருக்கேன்.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து எல்லாம் நேற்று நான் காட்டினேன். இது லிதியா குட்டிக்காக நாங்கள் வந்து வீட்டில் தூக்குறதுக்காக இதில் ஒரு வசனத்தை எழுதி ஒட்டிக்கிறோம். லிதியாவுக்கு ஒட்டி எப்பவும் பார்க்கணும்.
ம்
கடவுளை நீ காண மாட்ட, உனக்கு முன்னால் ரெண்டு கடவுள் இருக்கணும். யார் கடவுள்?
சரி நாங்களா கடவுள்?
கடவுளுடைய ஸ்தானத்தில் வந்து பிள்ளைய வழி நடத்தணும். சரி, நானும் நாங்களும் கடவுளும் கடவுளை புள்ள காண மாட்டுது.
ஆ யார் கடவுள்னு கேட்குறேன்.
அப்போ நீங்கள் கடவுளை போல இருந்து பிள்ளைய அடிக்கக்கூடாது, பிள்ளைய குத்தக்கூடாது.
ஆ பின்ன என்னென்ன பிள்ளைய குத்தம் மேடம் ஒன்றுட்டா?
பிள்ளைய வந்து அன்பினால சிக்ஷை செய்து கடவுளோட வாசனம் இப்படி சொல்லியிருக்குன்னு சொல்லி சொல்லி இப்படி எழுதியிருக்குதே இப்படி எழுதியிருக்குன்னு சொல்லி சொல்லி காட்டினா பிள்ளைக்கு அப்படியே மைண்டில் போய் ஏறும்.
ம்
அப்போ அதுக்காக தான் நான் இருந்தால் இது ஒரு விலை மதிக்கப்பட்ட ஒரு கிஃப்ட்.
கிஃப்ட்
இது ஒரு விலை மதிக்க, இது வந்து எங்கே எங்கேயும் வந்து பெருசாக இருக்கிற குறைவு. அப்போ நாம் வந்து என்னுடைய எதிர்கால வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும். பிள்ளை வந்து வெளியால் போனால் லிதியா கூட்டி வந்து எல்லாரையும் மதிக்கணும். சின்ன பிள்ளை பெரிய மனுஷனை மதிக்கணும்.
கட்டாயம்
அப்போ மதிக்கிறதுல பார்த்து லிதியா குட்டியை தேடி வரணும் என்ன.
கட்டாயம்.
அப்போ இதுதான் வந்து மேலே தாய் தகப்பன் வந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய விஷயம் வந்து மதிக்க கற்றுக்கொள்ளணும். பெரிய ஆட்களை மதிக்க கற்றுக்கொள்ளணும். நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே மதிக்க கற்றுக்கொள்ளணும். வெளி வேலை வெட்டிக்கு போனால் அங்கே மதிக்க கற்றுக்கொள்ளணும். சமுதாயத்தில் நாளைக்கு அவ ஒரு பெரிய ஆளாக வாரன்னா அவக்கு மேலே ஒரு பெரிய ஆள் இருப்பார்.
அப்போ அவ மதிக்க கற்றுக்கொள்ளணும். இந்த மதிக்க கற்றுக்கொண்டுட்டாண்டா அவ வந்து கடவுளை கனம் பண்ணுவாள். இதன் மூலமாக தான் கடவுளை அறியக்கூடிய மாதிரி இருக்கும். சும்மா எல்லாம் கடவுளை அறியறதுன்னா அப்படித்தான். கடவுள் மாதிரி தாய் தகப்பன் இருந்து பிள்ளைக்கு வழிகாட்டணுமே. என்ன பிள்ளையாண்டான நடத்த வேண்டிய வழியில நடத்து அவன் முதிர் வயதிலும் அதை
ஆ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு ஆள் ஞாபகம் வந்துட்டு, அந்த நேற்று வந்து சுபாஷ்கிட்ட கொடுத்துருந்த அந்த
விடாதிருப்பான். சொல்லுங்க. ஆ பாத்தியில இப்ப நான் சொன்னேன் இல்லையா, அவ வந்து ஜெர்மன்ல இருக்கிற மாலாக்கா.
என்ன பேர் மாலாக்கா, அவ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்திருந்தவா லிதியா குட்டியை பார்க்க.
ஆமாம்,
அப்பவே சொன்னவா லிதியா குட்டி பர்த்டே எல்லாம் வருதுண்டு. அவள் தான் லிதியாவுக்கு கொஞ்சம் இதுகள் எல்லாம் கொடுத்துருந்தவ அந்த பார்சலில்.
கொடுத்துருந்தோம். ஆமாம்.
அப்போ அவள் வந்து மறக்காம நேற்று கதைச்சிருந்தவ அவங்களோட லிதியா குட்டிக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தவன்.
ஓ, லிதியா குடும்ப ஒரு பணத்தொகை அனுப்பியிருந்தவா. அப்போ அவ அது அப்படி ஒன்று ரெண்டு பேர் சில எனக்கு இன்னும் மனதில் உணர்த்தப்பட்டிருக்குது.
அப்போ அவாவுக்கு வந்து நான் நன்றி.
ஆனால் அந்த பேருவல் வந்து முன்னுக்கு வருதில்லை.
ஆ
ஸோ அப்படி ஏதாவது நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு நாங்கள் சொறி சொல்லிக்கொண்டு உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு நாங்கள் வீடியோ வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
ஓகே,
சரி, அப்போ இந்த ரெண்டு வயசு கூட எங்களுக்கு ரெண்டாவது பிறந்த நாள் வந்து லிதியா குட்டி நல்ல ஒரு சந்தோஷமாக லிதியா குட்டி தானே கொண்டாடுகிறேன்.
அதுதான் நான் எங்களுக்கு எந்த வித ஒரு கஷ்டமோ அலைச்சல் ஒன்றும் இல்லை.
ஆனால் லிதியா குட்டி இந்த பிறந்த நாளுக்கு வந்தாக்கள் ஒருத்தருக்கு கூட லிதியா குட்டி கேக் தீ தான் விடையில, ஒருத்தருக்கு கூட என்ன அவ அவ கொடுக்காம விடையில என்ன.
அதுதான் தேடி தேடி எல்லாரும்.
அப்போ அவ பாருங்க, இப்படியான ஒரு பிள்ளைகிட்ட தான் நீங்கள் அதை கொடுத்துருக்கிறீர்கள். அப்போ அது வந்து உங்களுக்கு நல்லது, சந்தோஷமா இருக்கும் நாங்கள் அதை சொல்லுகிறோம். உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிருக்குமே. ஏன்னா லிதியா குட்டி
ஆ உண்மையாகவே நாங்கள் ஒரு வயசு பர்த்டே எல்லாம் செய்து களைச்சி போன மாதிரி இருந்தாங்களேன்னு சொன்னால் லிதியா கூட அப்போ சின்ன தானே நாங்களாம் தூக்கி வச்சிருந்தது.
இதுல இந்த கேக் வெட்டாத இடத்துக்கு வர முடியாத பிள்ளைகள் கூட அதில் போய் கூட அவ இறங்கி போயிருந்து ஆ வரையிலண்டாங்க. அந்த ஏஞ்சல் எல்லாம் வரையில அவாட்ட போய் தேடி இருந்து அவங்க தான் இறங்கி போய் நின்று அவ கொடுத்தவ அதை பார்க்குறாக்களுடைய கண்களை வேக்க வச்சிருந்தது வீடியோக்கள்.
ஆ அவள் கொஞ்சம் அளவழிக்கிட்ட. ம்
ஓகே, அப்போ நாங்கள் சந்தோஷம் என்ன
பாய். எப்போ வீடியோ முடிக்க வேண்டாம் இருக்குது.
அவன் சிரிப்பை பாருங்க. நேற்று ஒன்று சிரிப்பை சும்மா கக்கட்டை முடி சிரிக்கிறா.
இப்படி குடுக்குறோம்.
அம்மா என்ன சிரிப்பு தான்.
ஆ அம்மா சிரிப்பு
ரியாமா சிரிச்சு காட்டுங்க ஒருக்கா. ரியாமா பிள்ளை சிரிச்சு காட்டும்.
சிரிப்பு சிரிச்சு காணோன்னு சிரிக்கிற சிரிப்பே தான் காரணம் தான் சிரிப்ப.
ஆ
என்னம்மா என்னென்னு சிரிக்கிற வாயில கை வச்சு சிரிச்சு.
அவங்க சிரிச்சு காட்டு. ஆ
அச்சா இது என்ன இது?
ஆ சிரிப்பா. அம்மா சிரிச்சு காட்டுமா பிள்ளைக்கு இப்படி? ஆ அம்மா சிரிச்சு காட்டுமா பிள்ளைக்கார சிரிச்சு காட்டு அம்மாவே. வேற யார் இருப்பா?
அப்பா அப்பாவா அப்பாவா
அப்பா வந்து காலை மேலே ஓ அப்பா வந்து காலையில் போனால் வெளியில் போனால் இரவு வேறு ஏழு மணி எட்டு மணி ஆகும். கூடுதலாக வந்து பிள்ளையோட இருக்கிற தாய் தான். பிள்ளை தான் பிள்ளைக்கு தாய்க்கு என்ன பிள்ளைக்கு தாய் தான் நல்ல பழக்க பழக்கங்களை நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணுமே நம்ம.
உண்மைதான்.
அப்போ அதை
அப்பா பிள்ளைங்க ஒரே கலர்ல உடுப்பு போட்டுக்கிறீங்க.
ஆ ஓகே.
ம்
அப்போ நல்ல காரியங்கள் நல்ல வழியாக நல்ல சந்தோஷமாக நடந்திருக்கு. எங்களோட உறவுகளுடைய சப்போர்ட்டோட என்ன மாதிரி நாட்களில் நாங்களும் வளர்ந்தோட உங்களுடைய உதவிகளுக்காக நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொண்டு நாங்கள் உங்களிடம் விடைபெறப் போகிறோம். முடிச்சுக்கொள்ள மலிதா குடி.
அப்ப நாங்கள் சந்தோஷம் முடிச்சுக்கொள்வோம்.
நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? டோமினா ஒன்றும் கதைக்காம இருக்கிறீங்க.
டோபினாக்கு இப்போ லிதியா குட்டி இந்த பர்த்டே எல்லாம் நின்றவா ஃபுல்லா? இப்போ முந்தின நாள்லேருந்து அவன் நின்றவா?
ஓ
அப்போ நீங்கள் ஏதாவது உணர்வீங்களா? என்ன உணர்றீங்க லிதியா குட்டி இந்த செயற்பாடுகளை பார்த்து?
உங்களோட வயசுல பாருங்க லிதியா குட்டி என்ன மாதிரி கதைப்பாங்க.
அதுதான் கதைக்கிறாள்.
இதை வந்து நாங்கள் கற்றுக் கொடுக்கணும். சின்னலே பிள்ளைகளுக்கு நல்லதை பேச கற்றுக் கொடுக்கணும். அப்ப இதுக்காக தான் இதுக்காக தான் இந்த வசனம் வந்து வீட்டுல வச்சு தூக்கி விட்டு கிடக்குது.
அப்ப உங்களுக்கு எப்படி இருந்தது? முழுசுரா உடனே கேட்டோன்னே முழுசுரா இல்ல உங்களை நாங்க ஒன்றுமே கேட்கல, மனசுல தோன்றதை சொல்லுங்க.
ஆ மனசுல தோன்ற விஷயத்தை சொல்லுவோம்.
இப்ப லிதியா குட்டின செயற்பாடுகளை பார்த்து எனக்கு அதான் முக்கியம். அந்த இப்ப பிறந்த நாள் லிதியா குட்டி எப்படி இருந்தவா, என்ன மாதிரி அதை பார்த்து நீங்க என்ன உணர்றீங்க?
சிறந்து விழாமல் எல்லாரையும் அனுசரித்து இருந்தவா.
ம் ஆஹ் சினந்து கொள்ளாம, அதாவது அழாமல், சில எங்க தாய் தகப்பனா இருக்கிற எங்களை கஷ்டப்படுத்தாமல் அவ நல்லா என்ஜாய் பண்ணினா எல்லாரும் அனுசரிச்சவாவாம். கட்டாயம் இது உண்மையான கதை தான்.
நாங்கள் கூட நாங்கள் கூட சோர்ந்து போனோம், அவன் சோர்ந்து போகவே இல்லை.
ஆஹ் கடைசி வரைக்கும்
அவாக்குள்ளா ஒரு பலன் ஒன்று இருக்கு. அதான் அந்த கடவுள் பலன்.
என்ன போலதான் முடியாண்டு இல்லை, எனக்குள்ளா பலன் இருக்கு, சோர்ந்து போக மாட்டேன்.
கடவுள் முடியாதொன்று ஒன்றும் இல்லையா? சோர்ந்து போக மாட்டேன்.
ம் ம்
இப்படியான விஷயங்கள்லாம் சோர்ந்து போக மாட்டேன். அந்த ஏதாவது ஃபங்க்ஷன் வளர்ந்து அப்போ அப்போ ம் அதே போல் மேலே அந்த என்னென்றால் லிதியா குட்டிக்காக ஒரு கச்சையை எடுக்கணும்னு விருப்பம் வச்சு கொண்டே இருந்தவா.
சி பம்சன்டா தான் கூட சோர்ந்து போவேன். நான் தேவையான விஷயங்களை சொல்றேன். வேண்டாம்.
ஆனால் நான் சொன்னேன் பொறுமையாக இருக்கும், பொறுத்து இருந்தால் வந்து நாங்கள் நல்லதாக பெற்றுக்கொள்ளலாம்ண்டு. அதே காலத்தில் அவன் விருப்பத்தை
எந்த விருப்பம் வந்து லிதியா குட்டிக்கு வந்து பர்த்டேக்கு வந்து இருக்கணும்னு சொல்லி ஏன்னு சொன்னா அவாட்ட வந்து அது இல்லை.
ஓ
அப்ப இதே இதுல வந்து நாங்கள் அவக்கு ஒரு ஞாபகமா ஒரு பர்த்டே முன்னிட்டு ஒரு கிஃப்டா கொடுப்போம்னு சொல்லி நான் பிரயாசப்பட்டேன். நான் அப்ப இவர் வந்து தெரியாது உண்மையாவே நாங்கள் எடுக்கிறோன்னு சொன்னா எல்லாம் இருக்கத்தானே வேணுமே, நான் காசுகளும் இருக்கணும்.
ஓ இப்போ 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 அதான் இப்போ இங்கே நிலைமையில் தெரியுது ஒரு அன்றாட செலவாசியில் கூடி இப்போ போய் கொண்டிருக்குது. இப்போ நான் சொன்னேன் பொறுமையாக இருங்கம்மா, அது நான் வந்து கடவுளுக்கு நேராக என்னுடைய கரங்களை நீட்டினால் அவர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார் என்றக பார்த்தா நல்ல சம்பூர்ணமாக தேவைகள் வந்து சந்திக்கப்பட்டது. பிள்ளைக்கு நல்ல திருப்தியாக என்ன திருப்தியான திருப்தி இருக்கணும் வாழ்க்கையில் வந்து திருப்தி இருந்தால் தான் அது கொஞ்சம் லைஃப் வந்து சந்தோஷமாக இருக்கும்.
என்ன நல்ல திருப்தி. பின்ன எனக்கு உண்மையாகவே இல்லை விருப்பப்பட்டபடியே எனக்கு கிடைச்ச, இல்லாட்டி நான் சரியான கவலையா இருந்து பண்ணிட்டேன்னு சொன்னா அது எனக்கு சரியான ஒரு விருப்பமா இருந்தது, அது வந்து செய்யணும் அப்படி ஒரு இது.
வேணாம்.
அப்ப செய்து வந்துக்கிறீங்க. Thanks,
Okay, thank you thank you. நாங்கள் மறுபடியுமாக நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோலேருந்து நாங்கள் விடைபெற போகிறோம்.
thank you, thank you. Okay, video வந்து நாங்கள் யூடியூப்ல போடைக்குள்ள வந்து அந்த கொமெண்ட்ஸ் வந்து கட் பண்ணி வருது என்ன. இப்போ நீங்க யாராவது பார்த்தா நினைப்பீங்க அந்த கொமெண்ட்ஸ் வந்து பார்க்கலாம் இருக்குன்னு. நாங்களும் அதை பார்த்து பார்த்து எடுத்து எடுத்து வரோம், ஆனால் அப்படித்தான் வருது.
ஓ அது நேற்று பர்த்டேக்கு வீடியோலேருந்து முதல் போட்ட வீடியோ ரெண்டு நாள் போட்ட வீடியோ வந்து கொமெண்ட்ஸ் கட் ஆயிடுது. நான் ஒன் பண்ணி ஒன் பண்ணி விடுறேன்.
ஓ அது என்னன்னு தெரியல.
அப்புறம் வந்து
எங்களுக்கும் சரியா விருப்பம் லிதியா குட்டியை பற்றி கொமெண்ட்ஸ் சொல்வார், நாங்களும் ஆவலா பார்க்கறது.
ஓ ஆக்கள் மக்கள் பார்க்க உறவுகள் ஒரு வித்தியாசமாக எழுதியிருப்பேன்னு பார்த்தேன்னா நான் அது இன்னொரு இதில் கட்டாக போயிட்டுது. ஸோ அதுக்கு நாங்கள் சொல்லி சொல்லிக்கொண்டு என்ன நடந்ததுன்னு தெரியலை.
சந்தோஷமா இருந்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாராவது எங்களை வீடியோ நீங்க புதுசா பாக்குறீங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.